மாசிகமா யுத்தம் பண்ணுவதை விட கத்திர யுத்தம் பண்ண விடுங்க இந்த காரியத்துல நிச்சயம் ஜெயம் உண்டு துஷ்டனினி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை அவன் முழுவதுமாய் சங்கரிக்கப்படுவானாக எல்லாத்தையும் பேசி பழகணும் அன்பா இருக்கணும் அதே நேரத்துல எனக்கு எனக்கு என் மனைவியோடு பேசுறதை விட இவங்க கிட்ட பேசுனா கொஞ்சம் ஆறுதலா இருக்கு எனக்கு என் புருஷன் சொல்றத விட இவங்க கிட்ட பேசினா இதெல்லாம் துஷ்டன் உள்ளே வருவதற்கு நாம திறந்து கொடுக்கிற அடுத்த மாசம் டோர் துறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய அடைக்க வேண்டிய டோர் அடைப்பு அது என்னன்னு தெரியல ஏன்னா உங்ககிட்ட பேசணும் இந்த காரியத்தெல்லாம் என் புருஷன் சொல்ல முடியாது இந்த காரியத்தெல்லாம் என் மனைவிட்ட சில சொல்லுவாங்க பாஸ்டர் என் மனைவி நான் சொன்ன கேட்க மாட்டேன் நீங்க சொன்ன கேட்பா வேண்டாம் வேண்டாம் ஆமென் ஆமென் दुष्टவனுடைய அது அது பெரிய விளைவுகள் பெரிய விளைவுகள் பெரிய தீங்கைக் கொண்டு வரும் ஆமென் ஹalleluya கடந்த நாள்ல ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துக்கு நேத்து தீர்ப்பு வந்திருக்கு ஒரு தாய் வந்து இன்னொரு கள்ள தொடர்புனால ரெண்டு சின்ன பிஞ்சு குழந்தைகளை கொன்று அது எப்படி முடிஞ்சது பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கொடூரமான செயல் தீர்ப்பே நேற்று தான் வந்துச்சு எல்லாம் போச்சு இல்லை அந்த டைம் அவங்களுக்கு அது இனித்து கொண்டு இருந்தது ஆனால் அதுக்கப்புறம் அவ்வளோதான் இதுதான் சாத்தானுடைய செயல் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்றது வரைக்கும் அவன் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பான் சாப்பிட்டதுக்கப்புறம் போய் குற்றம் சாட்டுவான் அவனுக்கு விரோதம் செய்ய சாத்தான் அவன் வலது பாரிசத்தில் சாத்தானுடைய அதான் அவன் பொல்லாங்கன் பொல்லாங்கன் அவன் சாப்பிடுறது வரை அப்படியே வந்து பசாம பேசிட்டே இருப்பான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் அவன் சாப்பிட்டான் பாருங்க அவனுக்கு விரோதம் செய்ய கத்தருக்கு மகிமை உண்டாவதாக இந்த வசனத்தை வச்சுட்டோம் பண்ணுங்க யாராவது பார்த்துக்கொண்டோ இதுக்குள்ள கேட்டுக்கொண்டோ உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்கிறதா அந்த குடும்பம் இல்லாம ஆயிரும் இந்த வசனம் கத்துடைய பீடத்திலிருந்து உங்களுக்கு சொல்றேன் அவன் முழுவதும் சங்கரிக்கப்படும் வரைக்கும் யூதாவே உன் பண்டிகைகளை ஆசரி உன் பொருத்தனைகளை செலுத்து இது மட்டும் இல்லை எந்த ஒரு காரியம் சரி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக